Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி குறிப்பாக தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு மட்டும். அதாவது ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் பல பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் முறைகள் தான் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால தான் வாட்ஸ்அப்லேயே நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து K P method, K P astrology method வாட்ஸ்அப்லேயே class எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த அடுத்த கட்ட வாட்ஸ்அப் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. இதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ், மூணாயிரம் ரூபாய். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா கிளா வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுக்கிறதுனால எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ரைட். அதாவது தனுசை பொறுத்த வரைக்கும் இது வந்து மூணாம் இடத்துல ராகுவும் பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் வரக்கூடிய காலகட்டம். ஸோ அடுத்த ஒன்றரை வருஷம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா சிறப்பான காலகட்டம். ஏன்னா தனுசு பொதுவாகவே ரொம்ப ஆன்மீகமான ஆளுங்க. தனுசு ராசிக்காரங்க, அதே மாதிரி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பர்சன்ஸ். நிறைய கோயில் குளம்னு சுற்றுறதுல ஆர்வம் அதிகம் உண்டு. ஸோ அவங்களுக்கு இப்போ பாக்யஸ்தானத்தில் கேது, ஒன்பதாம் இடத்துல கேது வராரு ஒன்பது வருஷம், அதாவது ஒன்றரை வருஷம். ஸோ அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னா அதிகப்படியாக ஆன்மீக தேடல் அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து கோயில் குளம்னு இன்னும் அதிகமாக சுற்றுவீங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கோயில் குளம் நிறைய நிறைய ட்ராவல் பண்ணி நம்ம ஊரில் இருக்கிறவங்க இந்த காசி கயா அந்த மாதிரி எல்லாம் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பிளேசஸ்க்கெல்லாம் அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஆன்மீக தேடலை இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடமே ஆன்மீகத்துக்கு உண்டான வீடு தான். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடே பார்த்தீங்கன்னா தனுசு தான். ஸோ அதனால தான் உங்கள் டிஃபால்ட்டாகவே ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பர்சன்ஸ். ஸோ அவங்களுக்கு இப்போ பாக்யஸ்தானத்தில் கேது வர்றதுனால இவ்வளவு நாள் ஏதோ வந்து ஒரு குருவை தேடி போயிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குரு வேணும், ஏதாவது ஒரு விஷயமா இருக்கணும். ஆன்மீக தேடலில் ஒரு குருவை தேடி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல குருவை மீட் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. இப்போ வரக்கூடிய குரு உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் ஸ்பிரிச்சுவல் தேடலில் ஒரு நல்ல குருமார்கள் எல்லாம் சந்திக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சில பேர் மேல் படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கு, வெளியூர் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு கேது தான் ஃபாரின் பிளானட். ஸோ அந்த ஃபாரின் பிளானட்டான கேது ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம்னு சொல்கிறது மேல் படிப்பு. இப்போ ஒரு பிஜி டிகிரி பண்ணணும், இல்லை பிஹெச்டி பண்ணணும், இந்த மாதிரி மேல் படிப்புக்காக வெளியூர், வெளியூர்லாம் தமிழ்நாடை விட்டு வேறு ஸ்டேட்டு இல்லை வெளிநாடு போகிறதுக்கு இதுக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. படிப்புக்காக குறிப்பாக வெளியில் போய் ட்ராவல் பண்ணி படிக்கிறதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. படித்து ஞானத்தை பெருக்குவீங்க. ஏன்னா கேது வந்து ஞானக்காரன், அது நடக்கும். அடுத்தது இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னா முயற்சி பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அதிகப்படியான முயற்சிகளை எடுக்க வைப்பார். சும்மாவே இருக்க மாட்டீங்க, ஏதாவது ட்ரை பண்ணிட்டே இருக்கணும், ஏதாவது வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற முயற்சியில அதிகமாக ஈடுபடுவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி சக்சஸ்ஃபுல்லாக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா அது மூணாம் வீடு ராகு இருந்தாலும் அந்த மூணாம் வீட்டோட அதிபதி யாருன்னு பார்க்கணும். நிறைய பேருக்கு ஜோசியம் பார்க்குறவங்களுக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்கும், இது இந்த விஷயம் தெரியாது. அதாவது எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம், கும்பம் வந்து சனியோட வீடுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாது. பாரம்பரிய ஜோதிடத்துல சனி ராகு இது ரெண்டுத்துக்குமே சொந்தமான வீடு தான் கும்பம். அது கும்பத்துல ஃபிஃப்டி பர்சன்ட் சனியோட பங்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் ராகுவோட பங்கும் தான் இருக்கு. ஸோ அதுதான் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். மகரம் வந்து முழுசா சனியோட வீடு, ஆனா கும்ப ராசிக்கு ராகுவும் அதிகம். ஸோ அதனால மூணாம் வீட்டு அதிபதியை மூணாம் வீட்டுல இருக்கிறதுனால அதிகப்படியான முயற்சிகள் எடுப்பீங்க. சும்மாவே இருக்க முடியாது, ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உந்துதலை ராகு பகவான் அதிகம் கொடுப்பார் தனுசு ராசி. அது மட்டும் இல்லாம மூணாம் வீடு நெட்வொர்க், உங்களுடைய நெட்வொர்க்கு விரிவடை, ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள், சோசியல் நெட்வொர்க்கு இதெல்லாம் விரிவடை. ஸோ அதன் மூலியமாகவும் லாபங்கள் பெறும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ராகு பகவான் மூணாம் வீட்டுல இருந்து செய்வார். அது மட்டும் இல்லாம மூணாம் வீடு வீரியஸ்தானம், தைரியஸ்தானம். ஸோ தைரியமும் அதிகரிக்கும், வீரியமும் அதிகரிக்கும். ஸோ இது எல்லாமே தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு அடுத்து ஒன்றரை வருஷம் இந்த ராகு கேது கொடுக்கக்கூடிய பலன்கள்.